Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே காலையிலிருந்து பரபரப்பாக எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்லேருந்து தான் டியூனின் ஆயிருப்போம் அப்படின்னு நினைக்கிறோம். Because பாரத தேசத்திற்கான மிகப்பெரிய போட்டியான பிரதமர் யார் என்று தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல் முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு தொகுதியும் உச்சகட்ட பரபரப்பில் வாக்கு எண்ணிக்கை நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தது ரொம்ப கம்ஃபர்டபுளாக 300க்கு மேல் பாஜக மட்டுமே தனியாக எடுத்து அறுதி பெரும்பான்மையோடு ஒரு ஆட்சியை அமைக்கும் அப்படின்னு தான் நிறைய பேர் எதிர்பார்த்தோம். நம்மளுடைய சர்வே ரிசல்ட்டுகளிலும் அதே கருத்தை தான் நம்ம கூறியிருந்தோம். ஆனால் நம்முடைய எதிர்பார்ப்புகளுக்கு மாறாக காங்கிரஸ் கூட்டணியும் கடுமையான ஒரு போட்டியை அளித்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக உத்தரப்பிரதேச மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்க்காத ரிசல்ட்டு தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறோம். நம்ம கூட நம்மளுடைய கருத்து கணிப்பில் சொன்னபோது 70+ தொகுதிகள் ஈஸியாக பாஜகவும் பாஜகவின் கூட்டணிகளும் கைப்பற்றிவிடும் அப்படின்னு நினச்ச இந்த நேரத்தில் உத்தரப்பிரதேசம் டோட்டலாக அன்எக்ஸ்பெக்டடாக கடுமையான போட்டியாக வந்திருக்கு. பட் இப்போவும் சொல்கிறோம், இது வந்து ஒரு இயர்லி ட்ரெண்ட்ஸ் தான். பல தொகுதிகளில் வாக்கு வித்தியாசம் அப்படின்னு கம்மியாக இருக்குது. அதனால் எந்த பக்கம் வேண்டுமானாலும் வாக்குகள் மாறலாம். அது இயர்லி ட்ரெண்ட்ஸு நம்ம சொல்லும்போதே பாஜக பவுன்ஸ் பேக் ஆகும் அப்படின்றதுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குதோ அதே அளவுக்கு வாய்ப்புகள் காங்கிரஸ் தன்னுடைய லீடை வந்து அதிகமாக்குவதற்கும் இருக்கிறது. இது நேஷ்னல் லெவலில் இருந்தாலும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், தமிழகம் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுமே எதிர்பார்த்த ஒரு தொகுதியாக இருக்கிறது கோயம்புத்தூர் தொகுதி தான். அதன் நிலவரம் தான் மிக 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 எதிர்பார்ப்புக்குள்ளான ஒரு தொகுதியாக கோயம்புத்தூர் இருக்கிறது. எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறே கோயம்புத்தூரின் ரிசல்ட்டும் டிலே ஆகி கொண்டே இருக்கிறது. ஜென்ரலாகவே ஒரு படம் டிலே ஆக டிலே ஆக அந்த படத்தில் ஹீரோ இன்ட்ரடக்ஷன் டிலே ஆக டிலே ஆக நம்மளுடைய எதிர்பார்ப்பு இன்னும் பல மடங்கு ஏறும் அப்படின்னு தான் சொல்லுவோம். அது மாதிரி தான் கோயம்புத்தூர் தொகுதிக்கான ரிசல்ட்டை வந்து ஒட்டுமொத்த Tamil Nadu ம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் கோயம்புத்தூர் தொகுதிக்கான ரிசல்ட் லேட்டாக லேட்டாக அதன் மீதான எதிர்பார்ப்புகள் பல மடங்கு அதிகமாக இருக்குது. இதற்கு காரணம் என்ன என்று சரியாக தெரியவில்லை. எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10, 10:30 மணி வரைக்குமே கோயம்புத்தூர் தொகுதி வாக்குகள் எண்ணப்படவில்லை அப்படின்ற மாதிரி தான் 0 0 0 தான் போடுறாங்க, அப்டேட் ஆகிறது. பட் உங்களுக்கு இந்நேரத்துக்கு ஒரு டவுட் வரலாம், நியூஸ் சேனல்ஸ்லாம் இவங்க முன்னிலை அவங்க முன்னிலை, இவ்வளவு வாக்குகள் அவ்வளோ வாக்குகள் நியூஸ் சேனல்ஸில் போடுறாங்களே, ஏன் எலெக்ஷன் கமிஷனில் லேட் ஆகுது அப்படின்ற டவுட் வரலாம். அதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டில் எப்படி அப்லோட் ஆகுது அப்படின்ற ப்ரொசீஜர் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு ஒரு இவிஎம் மிஷினை ஓப்பன் பண்ணி அந்த இவிஎம் மிஷினில் இருக்கிற கோடெல்லாம் கரெக்டாக இருக்குதா, அந்த பாஸ்வேர்டு அவங்க செட் பண்ணது வந்து மாறாமல் இருக்கிறதா, அண்டு எத்தனை வாக்குகள் பதிவாகி இருக்கிறது, வாக்கு செலுத்திய அன்னைக்கு அந்தந்த கட்சியோட பூத் ஏஜென்ட்ஸ் எல்லாம் எவ்வளவு வாக்குகள் பதிவாகி இருக்கிறதுன்னு அதை நோட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதே அளவு வாக்குகள் தான் இவிஎம்மில் இப்பையும் பதிவாகி இருக்கிறதா அப்படின்றத அவங்க செக் பண்ண வேண்டியிருக்கும். இதெல்லாம் இந்த ப்ரொசீஜரெல்லாம் முடிந்ததற்கு பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு கட்சியும் எத்தனை எத்தனை வாக்குகள் பெற்றிருக்கிறது அப்படின்றத வந்து அவங்க கவுண்ட் பண்ணுவாங்க. அப்படி அவங்க கவுண்ட் பண்ணி ஒவ்வொரு பூத் ஏஜென்ட்டுக்கிட்டையும் அவங்க வந்து இது கரெக்டாக இருக்கா, அது கரெக்டாக இருக்கான்னு கிராஸ் வெரிஃபை பண்ணி எல்லாரும் ஒருமனதாக ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸர் போய் எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்டில் அவர் அப்லோட் பண்ணுவார். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்லணும்னா ஒரு அரை மணி நேரம் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இந்த நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சைமல்டேனியஸாக அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல்களை உடனடியாக உடனடியாக அப்டேட் பண்ணினே இருப்பாங்க. நியூஸ் சேனலை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் அளவுக்கு ஒரு அக்கௌண்டபிலிட்டி இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். காரணம் என்னென்னா, திமுக 1000 ஓட்டு வாங்கியிருக்கிறது அப்படின்னு ஒரு நேரத்தில் அவங்க பப்ளிஷ் பண்ணிவிட்டு இன்னொரு நேரத்தில் டக்குன்னு அதை 900 ஓட்டாகவும் குறைக்கலாம், 1500 ஓட்டாகவும் உயர்த்தலாம். ஆனால் எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டை பொறுத்தவரை இந்த மாதிரியான விளையாட்டுகளை செய்ய முடியாது அப்படின்ற காரணத்தால் அவங்க டைம் எடுத்தாலும் பரவாயில்லை, அக்யூரேட்டான ரிசல்ட்டுகளை கொடுக்க வேண்டும் அப்படின்னு அவங்க லேட் பண்ணுவாங்க. அதனால் அல்டிமேட்டாக ஆத்தென்டிக்கான ஒரு விஷயம் அப்படின்னா அது எலெக்ஷன் கமிஷன் கொடுக்குற டீட்டெயில்ஸ் தான். எலெக்ஷன் கமிஷன் டீட்டெயிலை பொறுத்தவரை இப்பொழுது annamalai அவர்கள் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 3000 வாக்குகள் வித்தியாசத்தில் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். இது வந்து very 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 yearly trend என்று தான் சொல்ல வேண்டும். இந்த ட்ரெண்ட் நிச்சயமாக சர்வ நிச்சயமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. annamalai அவர்கள் முன்னிலை வருவதற்குமான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் அதிமுக வேட்பாளரை விட அதிகமான வாக்குகளை பெற்று annamalai அவர்கள் இரண்டாவது இடத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத செய்தி. தமிழகம் முழுவதும் திமுக கூட்டணி முன்னணியில் இருக்கும் இந்த சமயத்தில் கோயம்புத்தூரிலும் அதற்கு விதிவிலக்கு இல்லாமல் திமுக கூட்டணியே முன்னணியில் இருக்கிறது. ஆனால் annamalai அவர்கள் விரட்டி பிடித்து எட்டி பிடித்து விடுவார் அப்படின்னு தான் எல்லாருமே வந்து எதிர்பார்க்குறாங்க. இதுதான் கோயம்புத்தூரின் நிலவரமாக இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தாமரை மலருமா அப்படின்ற ஒரு கேள்வி பலரிடமும் இருக்கிறது. ஆனால் தாமரை சார்பாக தாமரையின் கூட்டணி கட்சியான மாம்பழம் பாமக ஒரு இடத்தில் முன்னிலை இருக்கிறது. அதாவது நாம் ஏற்கனவே நம்மளுடைய முந்தைய கருத்து கணிப்பு, பிந்தைய கருத்து கணிப்பு எல்லாத்திலையும் ஒருமித்த கருத்தாக ஒன்று சொல்லியிருந்தோம். தருமபுரி தொகுதியில் பாமக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மனைவியான சௌமியா அன்புமணி அவர்கள் பாமக சார்பாக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னது மாதிரியே அந்த இடத்தில் பாமக முன்னணி பெற்றிருக்கிறது. பல இடங்களில் அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி பாஜக இரண்டாம் இடம் பெற்றிருக்கிறது அப்படின்னு தான் இப்போதைய ஹாட் நியூஸாக இருக்கிறது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழகத்திலிருந்து மிகப்பெரிய அளவில் சீட்டு கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கவில்லை. அவர்களுக்கு மெஜாரிட்டிக்கு தேவையான 272 வந்து தமிழகம் அல்லாமலேயே அவங்க வந்து அச்சீவ் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் அவங்க நினச்சிருந்தாங்க. ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 15% வாக்கு வங்கியை நிரூபிக்க வேண்டும் என்ற வெறியோடு அவர்கள் களமிறங்கி இருந்தார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் வாக்கு வங்கியை நிலைநிறுத்துவதற்காக bjp ஒரு சாத்திய கூறுகள் எல்லாமே இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். காரணம் என்னவென்றால் பல இடங்களில் அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி பாஜக இரண்டாவது இடத்தில் தொடங்குகிறது.
குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் திமுகவின் கோட்டை என்று வர்ணிக்கப்படும் சென்னையில் 3 தொகுதிகளிலும், அதாவது வடசென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை ஆகிய 3 தொகுதிகளிலும் இரண்டாவது இடத்தில் இருப்பது பாஜக தான். அதில் 2 தொகுதிகள் தேமுதிகவுக்கு ஒதுக்கப்பட்டிருந்தாலும் ஒரு தொகுதி அதிமுகவே களமிறங்கிறது. அதாவது அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களுடைய மகன் ஜெயவர்தன் தென் சென்னை தொகுதியில் களமிறங்கியிருந்தாலும் அங்கே இரண்டாவது இடம் பெற்றிருப்பது தெலங்கானாவின் முன்னாள் கவர்னராக இருந்த பாஜக சார்பில் போட்டியிடும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இரண்டாம் இடத்தில் தொடர்கிறார். இதுதான் தமிழகத்தின் ஹாட் நியூஸாக இருக்கிறது. பாஜக பல இடங்களில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிறது அப்படின்றதான் தமிழக தேர்தல் பக்கங்களில் ஒரு புதிய வரலாறாக எழுதப்பட போகிறது. பாஜக தான் நினைத்தபடி வாக்கு சதவீதத்தை உயர்த்துகிறது அப்படின்றத வந்து பார்க்குறோம். இப்போதைக்கு ட்ரெண்ட்ஸ் வந்து இதுதான். விரைவில் அப்டேட்டாக அப்டேட்டாக நாங்களும் Daily Darbar சேனலில் ட்ரெண்ட்ஸுகளை வந்து கொடுத்து கொண்டே இருக்கிறோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் புதிய ட்ரெண்ட் அப்டேட்களோடு சந்திப்போம். நன்றி.